சுவாமி வணக்கம் சாமி.
நான் வணக்கம் சாமி.
உங்க பேருங்க?
சின்ன கற்பன்,
எந்த ஊர்ல இருந்து சாமி வரீங்க?
மதுரை மாவட்டம் திருமங்கலம்.
ஆஹா, நாங்களும் மதுரை தான். சரி, மீனாட்சி கோயில் பக்கத்துல.
நம்ம திருமங்கலம் பக்கத்தில் மைக்குடி.
சரி சரி, ரொம்ப மன நிகழ்ச்சியா இருக்கு சாமி. நீங்க எத்தனை வருஷமா வந்திருக்கீங்க இங்க?
35 வருஷமா.
எவ்வளவு பெரிய விஷயம் அப்பா, 35 வருஷம். வருஷம் வருஷம் இந்த ஜனவரியில தான் வருவீங்களா?
35. ஆமாம், அது
சரி சரி. நம்ம மதுரையில இருந்து எப்படி சாமி வந்தீங்க?
சோழ வந்த வழி
சோழம் வந்தானு. இப்ப வண்டியோட எப்படி வந்தீங்க? வண்டி எந்த டிரான்ஸ்போர்ட் மூலமா வந்தீங்க? வேனு எதுவும் வச்சிருக்கீங்களா?
நடந்து பாதயாத்திரை.
பாதயாத்திரை நடந்து இது பண்ணிட்டு இருக்கீங்களா? இப்ப இந்த மாதிரி சாமி உதவி பண்ணுவாரா?
பாதயாத்திரை குருநகர்
நீங்க குருநாதரா? சந்தோஷம். அவர் மாதிரி நிறைய இல்ல உங்க டீம்ல இருக்கவங்க நிறைய பேர் தள்ளிட்டு வருவாங்களா?
280 100க்கு மேலே வரும்.
அப்பா எவ்வளவு பெரிய விஷயம் அப்பா, நல்ல இது. சாமியை பார்த்தாச்சா? இனிமே தான் பார்க்கணுமா?
சாமி பார்க்கல, கூட்டம் அதிகமாக.
சரி சரி சரி.
கிரிவலம்
எத்தனை நாள்? இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமா? அப்படி
நாங்கள் வந்து 3 நாள்.
3 4 நாள் 4 நாள்.
4 நாள்
இப்ப கிரிவலம் போறீங்களா?
கிரிவலம் சுத்திட்டோம்.
சரி சரி, கிரிவலம் சுத்தி முடிச்சு. சரி சரி. ஐயா குருசாமியா, உங்க நேரத்தை ஒதுக்கி ரொம்ப நன்றி சாமி. நன்றி சாமி, நன்றி.
நல்லது நல்லது.
arohara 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 arohara. அந்த murugan அருள் உங்களுக்கு கிடைக்கட்டுங்க. ரொம்ப நன்றி. உங்க பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறட்டும். நன்றி நன்றி நன்றி.